அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியிலே நித்திய ஜீவனை பெறுவது எப்படி, அதற்கான ஒரே வழி என்ன என்பதை பற்றி தியானிக்கப் போகிறோம். இன்றைய செய்தியில் நித்திய ஜீவன் அடைவதற்கு வேதம் என்ன சொல்லுகிறது? வேதம் ஒரே ஒரு வழியை தான் போதிக்கிறது உங்களுக்கு. அந்த வழி என்ன என்பதை பார்த்து அதன்படி நாம் நடப்போமானால் நமக்கு நித்திய ஜீவன் நிச்சயமாக உண்டு. வேதத்தில் இயேசு கிறிஸ்து சொல்வதின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசம் உடையவனுக்கே நித்திய ஜீவன் உண்டு அறிகிறோம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று நீங்கள் விசுவாசித்தாலே நீங்கள் நித்திய ஜீவன் அடைவதற்கு பாத்திரராக இருக்கிறீர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யோவான் ஆறு நாற்பத்தி ஏழு.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அடுத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டவர்கள் பிதாவினுடனும் கிறிஸ்து இயேசுவினுடனும் பரிசுத்த ஆவியினுடனும் சேர்ந்து அவருடைய குடும்பத்தில் ஒருவராகவே சதா காலமும் இருக்க போர் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் இருக்கும் இடத்திலேயே தங்களையே த இயேசு கிறிஸ்து இருக்க இடத்திலேயே இவர் இந்த நித்திய ஜீவனை பெற்றவர்களை வைக்கார் வைக்கப்படுவார்கள் என்று இயேசு கூறுவ கூறுவதை வாசிக்கிறோம். அதாவது யார் நித்திய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி நித்திய ஜீவன் அடைந்து விடுகிறார்களோ அவர்களையும் அவருடனே கூட அவர் இருக்கும் இடத்திலேயே வைத்துக் கொள்ளுகிறார். யோவான் பதினாலு ரெண்டிலிருந்து ஏழு வரை வாசிப்பீர்களேயானால்,
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார்.
இங்கு அவர் வந்து அவர் அவருடைய இருக்க இருக்கக்கூடிய இடத்தை பற்றி பேசுகிறாரா? உங்களுக்காக ஒரு இடத்தை உண்டாக்கி அங்கு உங்களை கொண்டு என்னோடு கூட நான் இருக்கும் இடத்திலே நீங்கள் இருக்கும்படியாக செய்வேன் என்ற ஒரு வாக்குத்தத்தம் அங்கு கொடுக்கப்படுகிறது.
பிதாவை காணவும் அவரிடம் போகிறதற்கு ஆன வழியை தெரிந்து கொள்ளவும் தேவையான ஒன்று இயேசுவை தேவன் குமாரன் என்று விசுவாசிப்பதே. நீங்கள் அப்படி விசுவாசித்த உடனே நீங்கள் எங்கே செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி தேவனிடம் செல்ல வேண்டும் என்பதை உங்களுக்குள்ளாக வந்து விடும் ஆவியானவர் உங்களுக்கு தெரிவிக்கிறார். யோவான் மூன்று பதினாறிலிருந்து பதினெட்டு வரை வாசிப்பீர்களேயானால்,
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசமுள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று.
இங்கு யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். ஆவியானவர் வந்து சும்மா இருக்க மாட்டார். அப்படி ஒருவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து விசுவாசத்தில் உறுதியாய் நிற்பவனாக இருந்தால் அவர் அவனுக்குள்ளாக இருந்து அவனை வழிநடத்துகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை எப்படி விசுவாசிப்பது என் என்பதை அறிந்து அதன்படி நடப்போமானால் ஆம் நித்திய ஜீவனை அடைய முடியும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தாலே நித்திய ஜீவனை அடைந்து விடலாம். இனி நித்திய ஜீவனை பற்றி நாம் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இயேசு கிறிஸ்துவை எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும் நாம் விசுவாசித்தால் நான் நித்திய ஜீவனை அடைந்து விடலாம். மற்றெல்லா காரியங்களை முடியும். விசுவாசம் மிகவும் முக்கியமானது. தேவன் உன்னுடைய விசுவாசத்தை மட்டும்தான் பார்க்கிறார். மீதி உள்ள காரியங்கள் எல்லாம் அடுத்து வருவது. நீ விஸ் எல்லா காரியங்களும் நன்மையாக இருந்து நீ உன்னுடைய விசுவாசத்தில் குறைவற்றவனாக இருப்பாயானால் உனக்கு நித்திய ஜீவன் கிடைப்பதில்லை. இனி கிறிஸ்துவின் மீது வைக்கப்படும் விசுவாசம் எப்படிப்பட்டதாகவும் எவர்களை எவைகளை நம்புகிறதாகவும் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஒன்று, விசுவாசத்தை நாம் எப்படி முதல் புரிந்து கொள்வது? விசுவாசத்தை பற்றி நாம் பேசிட்டே வரோம். விசுவாசத்தை பற்றி நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஆபிரகாம் நூறு வயது உடையவனாகவும் தன் மனைவியாகிய சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அறிந்திருந்தும் இனி பிள்ளை பெறுவது முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட போதும் தேவன் ஒரு உற்பவ காலகட்டத்தில் உன் மனைவி ஒரு ஒரு மகனை பெறுவாள் என்று சொன்னபோது அது சம்பவிக்க முடியாது என்று இருந்தாலும் தேவன் சொன்னதினால் அது கூடும் என்று அதை விசுவாசிப்பதே அந்த விசுவாசத்தின் பெருமையாகும். அப்படி அவன் விசுவாசத்தினால் அவன் ஒரு நீதிமானாக்கப்பட்டான். ஏ தேவன் சொன்னது நம்ப முடியாததாக இருந்தாலும் அது நடந்தது என்று நாம் வாசிக்கிறோம். ரோமர் ஆறு நாலு பதினாறிலிருந்து இருபத்தி ஐந்து வரை வாசிப்பீர்களே ஆனால்,
ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டாயிருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினாலே வருகிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல, நாம் எல்லோருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாயிருக்கும்படிக்கு அப்படி வருகிறது. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்மெல்லோருக்கும் தகப்பனானான். உன் சன்னதி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
இங்கு அவன் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அஸ்வா ஆவிசுவாசமாய் இல்லாமல் அதை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவதற்கு வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி அவரை விசுவாசித்தான். இந்த விசுவாசம்தான் தேவனை பற்றிய விசுவாசம், இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசுவாசம். அது எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். மேலும் பவுலடிகளார் சொல்வ சொல்வது என்னவென்றால், நாம் நம்முடைய கிரியைகளினால் நீதிமானாக்கப்படாமல் தேவனுடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவில் உள்ள விசுவாசத்தால் நீதிமானாக்கப்படுகிறோம்.
இங்கும் அதைதான், உங்களுடைய கிரியை கிரியையின் மூலம் நல்ல கிரியை செய்தாலும் சரி, கோயிலையே உண்டு பண்ணினாலும் சரி, தான தர்மங்கள் செய்தாலும் சரி, உள்ள ஏழைகளுக்கு உதவினால் எல்லா நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்தாலும் தேவன் மேல், இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்களுடைய விசுவாசம் இல்லாமல் இருக்குமானால் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. இயேசு கிறிஸ்துவின் உள்ள ஒரே விசுவாசத்தினால் மட்டுமே நீங்கள் ரட்சிப்படைய முடியும். ரோமர் நாலு இரண்டிலிருந்து ஐந்து வரை வாசிப்பீர்களே ஆனால்
ஆபிரகாம் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டானாகில் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஏது உண்டு? ஆகிலும் தேவனுக்கு முன்பாக மேன்மை பாராட்ட ஏதுவில்லை. வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்றெண்ணப்படாமல் கடன் என்றெண்ணப்படும். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும்.
அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியாகிய நீதிமானாகிறவரிடத்தில் விசுவாசம், பாவியை நீதிமானாக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைத்திருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இப்போ அந்த விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்று, எப்படி விசுவாசம் இருக்க வேண்டும் என்று ஒரு காரியத்தை பார்த்தோம். அது தேவன் குமார், தேவனுடைய குமாரன் என்று இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அடுத்ததாக எதன் பேரில் விசுவாசம் வைக்க வேண்டும்? இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்தாலும் எதனால் அவர் மேல் நாம் விசுவாசம் வைக்க வேண்டும்? அவர் அவருடைய குமாரனாக இருப்பதனால் மட்டுமல்லாமல் அவர் செய்த காரியங்களினால், அவர் செய்த காரியங்களினால் அறிந்தும் அதை வாசித்தும் அதை உண்மையை நம்பி நீங்கள் அவர் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவரை தேவனுடைய குமாரன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த விசுவாசம் நிச்சயமாக நீண்ட நாள் நிலை நிற்காது, அது வர்த்திக்கப்படாமல் ஆடிப்போகும். எதன் பேரில் விசுவா அவர் என்னென்ன செய்ததினால் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்பதை என்பதுதான் அவர் மேல் இருக்கக்கூடிய விசுவாசத்தில் நீங்கள் உறுதியாக இருக்க செய்யும். ஒன்று, பூமியில் மனுஷகுமாரனா வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து திருத்துவ தேவனில் ஒருவனாக இருக்கிறார். அவர் தேவனே, அவரே உங்களுக்கு கிறிஸ்துவாக வெளிப்பட்டார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது விசுவாசத்தை கூட்டும். அடுத்ததாக கிறிஸ்துவின் பிறப்பு. கிறிஸ்து இயேசு கிறிஸ்து கன்னியா இருந்தவளாகிய மரியாளுக்கும் யோசேப்புக்கும் மகனாய் பூமியிலே பிறந்தார்.
இங்கு எப்படி கன்னிக்கு பிறக்க முடியும்? அதை தான் நாம் முதலே சொன்னோம். எது முடியாது என்று இருக்கிறதோ, எது நம்புவதற்கு அரிதாக இருக்கிறது என்று நாம் நினைத்தோமோ அது முடியும் என்று தேவன் சொன்னதினால் அதை நம்புகிறோமோ, அதே போல இதையும் நீங்கள் நம்பினால், இது இயேசு பிறப்பதற்கு ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாலே ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னால் ஒரு கன்னி ஒரு ஒரு மகனை பெற்றெடுப்பாள் என்று. அதுதான் இங்கு நடந்தது. மத்தேயு ஒன்று பதினெட்டிலிருந்து இருபத்தைந்து வரை வாசிப்பீர்களேயானால்,
இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது, அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான். அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெறுமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான்.
இது ஒன்றும் நடக்க முடியாத காரியம் அல்ல. தேவனால் ஒரு ஸ்திரீ கர்ப்பமாகிறாள் என்றால் அந்த அளவிற்கு அவருக்கு வல்லமை இருக்கிறது என்பதை தான் நான் விசுவாசிக்க வேண்டும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து தனது ஜனங்களை ரட்சிப்பதற்காக அவர்களின் பாவங்களின் பாவங்களை தன்மேல் சுமந்து கொண்டு அவர் பாவியாகி நின்றார். அவர் பாவமாக நின்றார். எப்படி ஒரு பாவத்தை மன்னிக்கிறது? இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிப்பதற்காக வந்தார் என்று அவர் பிறப்பில் சொல்லியிருக்கிறோம். ஒன்று மத்தேயு ஒன்று பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து வரை. நம் பாவங்களை எப்படி மன்னிப்பார்? அந்த பாவங்களை தான் ஏற்றுக்கொண்டுகிறார். அவர் பாவமாகி அந்த பாவத்திற்குள்ள தண்டனை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதன்படி நாம் மன்னிக்கப்படுகிறோம்.
ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றை வாசிப்பீர்களேயானால்,
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
பாவமாக்கினார். அவர் பாவமாகிய பின்னரே சிலுவைக்கு சென்றார். நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்தார். ஏன்? பாவம் இப்போது அவர் மேல் போய்விட்டது. இது சிலுவைக்கு முன்னால் நடந்தது. இப்போதான் அவர் இல்லையே, எப்படி பாவம் அவர் மேல் போகும்? அவர் இன்றும் இருக்கிறார். வலது பாரிசத்தில் இருந்து கொண்டு உனக்காக பரிந்து கொண்டு பேசுபவராக இருக்கிறார். நீ பாவம் செய்யும் பொழுது ஆண்டவரே என் பாவத்தை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது, சொல்லி அவர் அதை செய்வார் என்று விசுவாசிக்கும் பொழுது, அவர் அந்த பாவத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் சிந்தக்கூடிய இரத்தத்தினால் அதை கழுவி விடுகிறார். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி ரெண்டு இலிருந்து இருபத்தி நாலு வரை.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், நீங்கள் ஆக்கப்பட்டு விட்டீர்கள். எல் நீங்கள் அவரை விசுவாசிப்பதானால் அவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய எல்லா காரியமும், அவர் செய்து முடித்த எல்லா காரியங்களும் உங்களுடைய உங்களுடையதாகிவிடும். இயேசு கிறிஸ்து அடுத்ததாக இயேசு கிறிஸ்து அவருடைய ஜனங்களை பாவத்திற்கு பாவத்திற்காக சிலுவையிலே மரித்து மரணத்துக்கு அதிபதியான பிசாசானவனிடமிருந்து யாவரையும் விடுதலை செய்தார். இன்று சிலுவையில் சிலுவைக்கு பின் இருந்து இருந்தது போல் பாவத்திற்கு அடிமைகளாக நாம் இருப்பதில்லை. சிலுவைக்கு முன் இருந்தது போல இப்போ பாவத்திற்கு நாம் அடிமையாக இருப்பதில்லை. சிலுவையிலே பாவத்தை மன்னித்தார் மன்னித்தார் என்று சொன்னால் என்ன என்ன அர்த்தம்? அவர் உங்களை பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாக்கி விட்டார். மரண மரணத்திற்கு அதிபதியாகிய பாவத்திற்கு அதிபதி அதிகாரியான சாத்தானிடமிருந்து உங்களை அவர் ரத்தம் சிந்தியதின் மூலம் அவர் விடுதலையாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினைந்து.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
அடுத்ததாக சிலு ஜனங்களின் பாவத்திற்கு சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
அவர் உயிர்த்தெழுதாமலே போயிருந்தால் எந்த ஒரு நம்பிக்கையும் நமக்கு வந்திருக்காது. அவர் மரணத்தை ஜெயித்தவராக அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்ததின் நிமித்தமாக அவர் என்ன சொன்னாரோ, என்ன என்னெல்லாம் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கோ அத்தனையும் உண்மையாகிறது. அவர் அவருடைய சரீரம் நம் அது எபிரேயர் பத்தில் சொல்லப்பட்டிருக்கும், எனக்கென்று ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லுவார். அவருடைய சரீரம் பாவ மன்னிப்பிற்காக செய்யப்பட்ட ஒரு சரீரம். அது மண்ணிற்கு போகாத சரீரம், அது மண்ணிற்கு போகவும் இல்லை. இப்படியாக மூன்றாம் நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். இதை எபிரேயர் பத்து பதிமூன்றிலிருந்து பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை சொல்வீர் வாசிப்பீர்களேயானால்,
அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்தி வருகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார்.
அவர் வலது பாரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். இனியுடைய காலம் அவருக்கு இரண்டாம் வருகையிலே நியமிக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய தலையை நசுக்குவதற்கு. இன்றைய காலகட்டத்திலே இதுவரைக்கும் எவைகளையெல்லாம் நாம் விசுவாசிக்க வேண்டும், அவரை பற்றி டீட்டெயிலாக என்னென்னலாம் தெரிந்திருக்க வேண்டும், அதன் பிறகு அவரை நாம் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிப்போமானால் அந்த விசுவாசம் உறுதியாய் நிற்கும் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இது அத்தனையும் உள்ளடக்கி பவுலடிகளார் ஒரே மூன்று வசனங்களில் அவை உள்ளடக்கி நமக்கு அந்த விசுவாசத்தை ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை சொல்லியிருக்கிறார். வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்றிலிருந்து ஐந்து வரை.
அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார்.
இந்த காரியங்களை பற்றி தான் இதுவரைக்கும் விவரமாக பேசினோம். அதை கன்சால்டேட் ஆகி யோ பவுல் அடிகளார் எப்படி நாம் இப்போ உள்ள காரியத்தில் எப்படி விசுவாசிக்க வேண்டும். அவர் தேவனுடைய குமாரன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் தேவன்தான், அவர் பிறந்தார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. ஆனால் எந்தெந்த காரியங்கள் அவரை பற்றி நமக்கு தெரிந்திருக்க வேண்டுமோ, அதன் மூலமாக நம்முடைய விசுவாசம் நிலைத்திருக்குமோ, அவைகளை எல்லாம் நீங்கள் கொண்டிருப்பீர்களே ஆனால் அதுவே உங்க விசுவாசத்திற்கேற்ற, உங்க ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். இந்த விசுவாசத்தில் சொல்லப்பட்டிருக்க அத்தனைகளையும் நீங்கள் உறுதியாக நம்புவீர்களே ஆனால் உங்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம். ரட்சிக்கப்பட்டு நீதிமானாகிறான், நீதிமானாகி அவன் நித்திய ஜீவனை அடைகிறான். முடிக்கும் வரை, அதாவது முடிவாக நித்திய ஜீவனை பெறுவதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசித்திருக்கக்கூடிய விசுவாசம். அந்த விசுவாசத்தில் மரண பயந்தம், அதாவது முடிவு பரியந்த நிலை நிற்பதே உங்களுக்கு அந்த நித்திய ஜீவனை கொண்டு வரும். இயேசு கிறிஸ்துவை நமது மீட்பர் என்று விசுவாசிப்பவர்கள் ஞானஸ்நானம் பெற்று தேவன் விசுவாசிகளுக்கென்று ஏற்படுத்திக் கொள்ள ஆவிக்குரிய நற்கிரியைகளை செய்து ஆவிக்குரிய கனிகளை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இவைகளை ஆவியானவர் நமக்கு செய்கிறார். ஆவியானவர் நம்முள்ளே வந்து தங்குகிறார். அதற்கேற்றவாறு நாம் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கெட்ட பழக்கங்களோ பாவ பழக்கங்களோ நம்மிடம் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்கள் உங்களை அறியாமலும் உங்களால் முடியாமலும் நீங்கள் கட்டாயத்தின் மூலம் பாவம் செய்வதாக இருந்தால் உடனடியாக நீங்கள் முழங்காலிட்டு தேவனை நோக்கி நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்பீர்களேயானால் அவர் உங்களுக்கு அதை கொடுப்பதற்கு வல்லவராக இருக்கிறார் என்று ஒன்று பேதுரு ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதாம் அதிக வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, எப்படி நித்திய ஜீவன் அடைவது? நித்திய ஜீவனை அடைவதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது. இயேசு கிறிஸ்துவை எப்படியெல்லாம் விசுவாசிக்க வேண்டும், அவர் என்னென்ன செய்து செய்திருக்கிறார், எப்படி எப்படி நமது பாவங்களை மன்னித்தார் என்பதை அறிந்து அவரை விசுவாசிப்பதுதான் மேலானது. அப்படி பட்ட விசுவாசம் உடையவர்கள், அதாவது விசுவாசி ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தை உடையவர்களாக நாம் இருந்து நித்திய ஜீவனை பெறுவதற்கு வழி நடத்த ஆவியானவர் எங்களுக்கு தந்து எங்களை எல்லோரையும் நீர் உம்மிடம் அழைத்து கொள்ளுமாறு உம்மோடு உமக்கு நாங்கள் இந்த பணிவான விண்ணப்பத்தை வைக்கிறோம். நீர் அப்படி செய்ய போவதற்காக கோடான கோடி நன்றி. ஆமீன்.